யாராவது இருக்கீங்களா மக்களே? யாராவது இருந்தால் வாங்க. ரொம்ப பல பல மாதமாக வருஷமாக ஆச்சு அந்த கஞ்சா குடிக்கையை பற்றி பேசி. நேற்று ஏதோ கஞ்சா குடிக்க உளறி வச்சுருக்கும் போல இருக்கு. அடே கஞ்சா குடிக்கி, அடே மொட்டை அனாதை கஞ்சா குடிக்கி, நீ சொல்கிற நான் பாரில் விழுந்து கிடக்கிறேன், எனக்கு வீடு கிடையாது, பொண்டாட்டி ஓடி போயிட்டா, பிள்ளைங்களும் கிடையாது அப்படின்னு நீ சொல்கிற. எல்லாம் சொல்லிவிட்டு அப்புறம் என்கிட்ட அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடு, அட்ரஸ் கொடுன்னா நான் எப்படிடா அட்ரஸ் கொடுக்குறது? நானே பிளாட்ஃபார்மு உன்னை பொறுத்த வரைக்கும். அப்புறம் எப்படி நான் கொடுக்குறது உனக்கு அட்ரஸ்ஸு? சரி, இருந்தாலும் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கேன், அந்த அட்ரஸுக்கு தேடி வா. அநேகமாக நீ சனி ஞாயிறு வா, ஏன்னா சனி ஞாயிறு தான் அந்த அட்ரஸில் இருப்பேன். வா. வணக்கம் டிரைவர் சார், எங்கே வாக்கிங்க?
ஏடிஎம் பக்கம். ஏடிஎம்.
ஏடிஎம்கா? நிறைய எடுத்துகிட்டு வாங்க.
ம்.
ஆ, தீபாவளியெல்லாம் வருதுல்ல?
ம். ம். ம்.
ம். ஏண்டா சொல்லு, அட்ரஸ்ஸு கேட்குற. ம், நான் அட்ரஸ்ஸு நான் என்ன சொல்கிறதுன்னா, ஒன்று நீ இந்த அஞ்சான படத்தில் சொல்கிற மாதிரி நீ சொல்கிற விஷயம் நீ போதையில் சொல்கிறியா, இல்லை போதை இல்லாமல் சொல்கிறியா, இல்லை ரொம்ப தலைக்கு ஏறினதுனால சொல்கிறியான்னு தெரியல எனக்கு. ஆ, ஏதோ கட்சிக்காரங்க என் வீட்டுக்கு வந்தாங்க, செஞ்சாங்க, அடித்தாங்கன்னு சொல்கிற. ம், அது எந்த கட்சியாக வேணாலும் வந்துட்டு போட்டோம், இதை தான் நீயும் சொல்கிற. அப்புறம் எப்படா நீ அட்ரஸ் கேட்குற? நீ சொல்லி தானே வந்திருப்பாங்க. அப்போ அந்த அவங்ககிட்டயே கூப்பிட்டு கேளு. ம், அவங்ககிட்டயே கூப்பிட்டு கேளுடா. இதுக்கு தான் சொல்கிறது, கஞ்சா அளவாக குடிக்கணும், அளவாக குடிக்கணும்னு. ம், நீ பாட்டுக்கு செல்ல ஆன் பண்ணி வச்சுட்டு போய் ஒன்றுக்கு தர்ன்னு ஒன்று கடிக்கிற. ம், அது என்ன நினைப்பாங்க அவனைய? அவனை என்னடா நினைப்பாங்க? ம். இவெல்லாம் நான் ஏன் சொல்ல வந்துட்டான்? முதல்ல இவனுக்கே டீசென்ட்னா என்னன்னு தெரியல. ஆ? ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே செல்லை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டே போய் ஒன்று கடிக்கிறான் இவன்லாம். ஆ? இவன்லாம் என்ன நியாயத்தை சொல்ல போகிறான்னு சொல்ல நினைக்க மாட்டாங்களா? ஏன்டா உன் பேரை நீயே கெடுத்துக்கிற? ம். நீ வரும்போது சுயநினைவோட வா. நீ கஞ்சா குடிச்சிட்டு வந்துட்டு தொலாவியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் போனேன் அவனை ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது. ஓகேவா? ஆ? நீ வரும்போது தெளிவாக வரணும். கஞ்சா குடிக்காமல் தெளிவாக வரணும். ஆ? வர்றதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீ நிறைய டின் பீர் டப்பாவெல்லாம் பொறுக்கி என்ன நீ உன் வேலையை உன் வேலை உன் வேலைங்கிறிய, உன் வேலை தான் தெரியுமேடா, அதான் கொஞ்சமாக பேச சொல்கிறாரு, என்னமோ பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்கிறாரு. ம். நீ வாரத்தில் அந்த 3 நாள் பிறக்க போவில, ஆ? டப்பா டின் பீர் டப்பா பொறுக்கி போட்டு அதில் வர்ற காசு வச்சு தானே நீ வாழ்ந்துட்டுருக்க. ஆ? ஓ, என்னைக்காவது ஒரு நாள் நீ சொல்கிற நான் என்ன மில்லில் பைலட்டு ட்ரெயினர்னு சொன்னேன்ல, ஆ? ஒரு நாளாவது உன் இடத்துல நின்று இல்லை ஃப்ளைட்டில் உட்காந்தோ இல்லை உன் குரூப்பு கூடிய உன் ட்ரெஸ்ஸை போட்டு அதுக்கான எந்த ஃபோட்டோவாவது பண்ணி போட்டிருக்கியா? எவிடன்ஸ் போட்டிருக்கியா? ஆ? சொல்லு. ஊரா ஊரா விட்டு படத்தை பூரா போட தெரிஞ்சு உனக்கு. ம். அப்புறம் இன்னொன்று என்னடா, அன்னைக்கு இந்த ஃபோட்டோலாம் கேட்டதுக்கு இந்த ஃபோட்டோலாம் யாருன்னு தெரியாது அப்படின்னா அது என் பெரியம்மா அவ்வை இவன்னு சொல்லி கதையை விட்டு இந்த நேற்று உட்காந்துட்டு சொல்லிட்டு இருக்க என் குடும்ப ஃபோட்டோங்கிற. ஏன்டா இப்படியாடா ஒரு மனுஷன் கஞ்சா குடிப்பான்? கஞ்சா குடிக்கிறது ஒரு அளவு வேணாமாடா? ஆ? நினச்சி நினச்சி ஒவ்வொன்று பேசுகிற. ம். யாரோ ஒரு பொம்பளையோட ஃபோன் நம்பரை போட்டுட்டு அது அவங்க தான் யாரோ பொண்ணு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நீ நல்லா மாட்ட போகிற எங்கேயோ எனக்கு தெரிஞ்சு போச்சு. யாருக்காவது ஃபோனை பண்ணி பொம்பளை ஃபோனை பண்ணி என்ன நீ ஏதாவது பேசி கேஸு கொடுக்க போகிறாங்க, அந்த ஃபோன் நம்பரை கொடுக்க போகிறாங்க, நீ மாட்டிட்டு முழிக்க போகிறடி. எனக்கு தெரிஞ்ச அதுதான். ஏன்டா என் பொண்டாட்டி தான் என்னை விட்டு போயிட்டான்னு சொல்கிறான், அப்புறம் எப்பட்றா நம்பரை கூப்பிட்டு பேசுகிற நீ அந்த நம்பருக்கு? ஏன்டா கண்டவழியில் என் பொண்டாட்டின்னு சொல்லி இது பண்ணுற? ஏற்கனவே ஒரு தடவை அப்படி தான் நடந்துச்சு, நீ மாட்டின. ஆ?
உனக்கு என்ன தமிழ்நாட்டு போலீஸ் அடி தெரியாதுடி உனக்கு. உனக்கு சரியாக தமிழ்நாட்டு போலீஸோட அடி தெரியாது உனக்கு. அந்த லாத்தி லாத்தியா லத்தியா லத்தி தானே, அதில் வாங்கணும். நீங்கள் வாங்கினா தான் உனக்கு தெரியும். ஏற்கனவே மண்டையில் உனக்கு முடி வளராத அளவுக்கு உன்னை வச்சு நல்லா அடிச்சிருக்காங்க. அரை பைத்தியம் ஆகி தெரியுத. இங்கே வந்தீங்கன்னாக்க இன்னும் சாத்தினாங்கன்னா முழு பைத்தியம் ஆயிடுவேன் நீ. ஏதோ டின் பீர் பாட்டில் பொறுக்குனாமா, அதை வீட்டில் கொண்டு வந்து சேர்த்து வச்சோமா, 3 நாள் கழித்து அதை போட்டோமா, அந்த காசில் நம்ம வாழ்க்கை வாழ்ந்தோமா அப்படின்ட்டு போ. அவ்வளோதான் சொல்ல முடியும். அதை விட்டு போட்டு சும்மா தேவையில்லாம வாய் இதுன்னு சொல்லி கண்டதை பேசிக்கிட்டு எதுவும் பண்ணிட்டு தெரியாத. ஏன்னா உயிருங்கிறது எல்லாத்துக்குமே ஒன்று தான். ஏண்டா நான் ஒன்று கேட்குறேன், உன் வீட்டில் ஒரு நீ என்ன சொன்ன ஒரு மிலிட்ரி பைலட் ட்ரெயினருங்கிற, உன் வீட்டில் ஹெட்ஃபோன் எல்லாம் அப்படி கக்கூஸ் பக்கத்தில் தொங்க விட்ருக்க. ஏண்டா ஒரு சின்ன 10க்கு 10 கூட இல்லை போல இருக்கு. உட்காந்துட்டு தான் தூங்குவோம் போல இருக்கு. இன்னைக்கு ஒரே ஒரு அது என்ன ரிவால்விங் சேரா, அது வச்சிருப்ப போல இருக்கு. அதில் தான் உட்காந்துட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு பெட்டு கூட இல்லை பார்த்தியா? ஆண்டவன் பார்த்தியா? ஆண்டவன் பாரு, உன்னை சரியாக தூங்க கூட நல்லா கால் நீட்டி தூங்குறதுக்கு கூட ஆண்டவன் உனக்கு அந்த இதை கொடுக்கல பாரு. ஆண்டவன் தெரிஞ்சு தான் கொடுத்துருப்பான் போல இருக்கடா, உன்னை எல்லாம் இப்படி தான் வச்சுக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு நல்லது செய்யணும். நீ எங்கே நல்லது செஞ்சுருக்க? மேற்கொண்டு உன்னை பேசுறதுக்கெலாம் எனக்கு எதுவுமே தோணவே இல்லை. ஏன்னா நான் இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நீ என் அட்ரஸை கேட்குற, ஆனால் நாம் தமிழர் கட்சிக்காரங்க என் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்கிற. அப்போது நீ அனுப்பிச்சி விட்டேன்னு சொல்கிற. அப்போ அவங்க வந்திருப்பாங்க தானே, அவங்கள கூப்பிட்டு கேட்டால் என் அட்ரஸ் சொல்லிட்டு போகிறாங்க. நீ அனுப்பிச்சி விட்ட ஆள் தானே, என் வீட்டுக்கு வந்து இருப்பாங்க தானே, அவங்கள கேளு, கேட்டால் அவங்க சொல்கிறாங்க. அவங்கள சொல்கிறாங்க. அப்போ ஏன் போயிட்டு திரும்ப அட்ரஸை போடு அட்ரஸை போடு அட்ரஸை போடு அப்படின்ட்டு. நீ இந்தியா வந்து இறங்கிட்டு திருப்பூர் வந்து பஸ் ஸ்டாண்ட் நின்றுட்டு நீ லைவ் போடு, நானே தேடி வரேன். நானே திருப்பூரில் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, திருப்பூரில் நான் இருக்கேன்னு தெரிஞ்சிருச்சுல்ல. ஏதாவது ஒரு பாரில் தான் நான் இருப்பேன், ஏதாவது ஒரு பாரில் குடிச்சு போட்டு மற்ற மல்லாக்க படுத்து கிடப்பேன்னு வச்சுக்கோயேன். செல்லு என் கையில் தானே இருக்குது.
நீ வா, நான் தான் ஒன்றும் சப்ஸ்கிரைபர் பண்ணி தான் வச்சுருக்கேன், நோட்டிஃபிகேஷன் காட்டுது. அதனால் நீ என்ன பண்ணுறேன்னா நேராக இங்கிலாந்துலேருந்து ஃப்ளைட் பிடிச்சி இல்லை பஸ்ஸு பிடிச்சோ, முடிஞ்சால் ஒரு வாரத்துக்கு 2 வாரத்துக்கு நீ குள்ளே வரணும் அப்படின்னா நீ பஸ்ஸு பிடிச்சி வா. அப்படி இல்லை அப்படின்னா ஒரு மாதம் ஆகணும் அப்படின்னா டயர் வண்டியில் வா. இல்லை ஒரு வருஷமே ஆகணும்னா நீ சைக்கிளில் கிளம்பி வா. வந்துட்டு திருப்பூர் இறங்கி திருப்பூரில் வந்து லைவை போடு. நீ லைவை போட்டேன்னா நானே வந்து உன்னை சந்திக்கிறேன். நீ யாரையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டாம், எதுவும் பண்ண வேண்டாம். நீ வந்து லைவை மட்டும் போடு, லைவை மட்டும் போடு. நானே வந்து உன்னை சந்திக்கிறேன். சந்தித்ததுக்கப்புறம் நீ ஆம்பளையா நான் ஆம்பளையாங்கிறத நீ எங்கே சொல்கிறியோ, திருப்பூரில் வச்சுக்கலாமா, இல்லை ஏன் ஏரியாவில் வச்சுக்கலாமா, இல்லை பஸ் ஸ்டாண்ட்லேயே வச்சுக்கலாமா, இல்லை விமான நிலையத்துலேயே வச்சுக்கலாமா, நீ சொல்லு. நீ ஆம்பளையா நான் ஆம்பளையான்னு பார்த்துக்கலாம். ஒத்துக்கத்துன்னு வரும்போது அப்படி தானே பண்ணி ஆகணும். வா. ம், நீ அங்கே உட்காந்துட்டு ஆளை வச்சு நான் கையை காலை உடைப்பேன் அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்கியே, ஏன்டா நீ ஆம்பளையாடா? நீ ஆம்பளையா? நான் எவ்வளோ ஆம்பளையா நான் கெத்தா நான் கூப்பிட்றேன், வாடா ஒத்தி கொத்த நிற்போம்னு. நீ அப்படியே சொல்கிற? நீ நான் ஆளை அனுப்புவேன், ஆள் அனுப்புவேன். அப்போ இதுலேருந்து தெரியலையா? இதுலேருந்து தெரியாது, நீ ஆம்பளையே கிடையாதுடா. நீ ஆம்பளையே கிடையாது, நீ சுத்தமாக ஆம்பளையே கிடையாது. பொட்டையிலும் பொட்டை ஒன்றா நம்பர் பொட்டை பையன் நீ. ம், அதனால தான் உன் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடி போயிட்டான்னு நினைக்கிறேன். ம், நீ ஆம்பளை இல்லை அப்படின்னு. ஓகேவா? இது வெறும் வாய் தான், ம், இது செயல்லாம் கிடையாது அப்படின்ட்டு. ம், நீ வந்துட்டு நீ லைவ் போடு, நானே உன்னை தேடி வரேன். ம், அப்புறம் பார்த்துக்கலாம் யார் ஆம்பளை யார் பொம்பளை யார் பொட்டைங்கிறத காட்டுறேன். நீ உடனே கிளம்பி வா. உடனே கிளம்பி இங்கிலாந்தில் ஃப்ளைட் பிடிச்சி நேராக திருப்பூர் வந்து இறங்கி, திருப்பூரில் உனக்கு ஃப்ளைட் இருக்காதுன்னு நினைக்கிறேன். நீ கோயம்புத்தூர் தான் இறங்கணும். கோயம்புத்தூர் இறங்கணும், இல்லைன்னா சென்னை இந்த மாதிரி எங்கேயாவது இறங்கி, இல்லை திருச்சி எங்கேயாவது இறங்கி நீ திருப்பூர் பஸ்ஸு பிடிச்சி வா. வந்துட்டு நீ எங்கே நிற்கிறியோ அங்கேருந்து ஒரு லைவை போடு. நான் உன்னை தேடி வரேன். ஆனால் திருப்பூருக்குள்ளே தான் இருக்கணும். நீ வேறு எங்கேயாவது போய் நின்றுட்டு லைவ் போட்டு நீ வரல அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ம், திருப்பூரில் வந்து இறங்கிட்டு நான் இங்கே தான் நிற்கிறேன் அப்படின்ட்டு ஒரு லைவை போடு. கண்டிப்பாக அந்த இடத்துக்கு நான் உறுதியாக வருவேன். நான் வராமல் இருக்கவே மாட்டேன். உறுதியாக கண்டிப்பாக உன்னை சந்திக்கிறதுக்கு நான் கண்டிப்பாக தயாராக இருக்கேன். ஓகேவா? நான் வரும்போது நான் தனியாக தான் வருவேன், யாரையும் கூட்டிகிட்டுலாம் வர மாட்டேன். நீ வேணால் கூப்பிட்டு வச்சுக்கோ, எனக்கு தேவையில்லை. நான் தனியாக தான் வருவேன். பார்த்துக்கலாம் நம்ம. ஓகேவா? ம், சரி மக்கள், இதுதான் சொல்ல வேண்டியது இருந்துச்சு. வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. யார் பேசினாலும் வார்த்தைகளை ரொம்ப கவனமாக விடுங்க.
இன்னைக்கு பேசிட்டு நாளைக்கு பேசாமல் இருக்க போகிறது கிடையாது. என்னைக்காவது ஒரு நாள் ஒரு சூழ்நிலை பேச வேண்டியது வரும். அதனால் எல்லாரும் யாராக இருந்தாலும் சரி, வார்த்தைகளை ரொம்ப கவனமாக விடுங்க. எல்லாமே பழகுன ஆட்கள் தான், பழகாத ஆட்கள் கிடையாது. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். அதே மாதிரி அசிங்கமாக பேசுகிறதும் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள்லாம் ஒரு பெண் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. உங்களுக்கான அந்த மதிப்பு மரியாதையெல்லாம் இருக்குது இன்னமும் இந்த தமிழ்நாட்டில். கலாச்சாரம் மாறாத இந்த தமிழ்நாட்டில் இன்னமும் பெண்களுக்கான மதிப்பு மரியாதை இருக்குது. அதை எப்படி காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. அது யாராக இருந்தாலும் சரி, ஓகேவா? இன்னாருன்னு குறிப்பிட்டு சொல்கிறதுல யார் யார் தப்பு பண்ணியிருப்பீங்க, யார் யார் பேசுங்கங்கிறது அவங்கவுங்களுக்கு தெரியும். இதை நான் குறிப்பிட்டு சொல்லணுங்கிறதும் கிடையாது. இதை நல்லா எடுத்துக்கிறதும் கெட்டதாக எடுத்துக்கிறதும் உங்கள் விருப்பம்தான். இதுக்கு நான் தனியாக தாங்க சொல்ல முடியாது. அவ்வளோதான் மக்களே, வேறு எதுவுமே இல்லை. டேய் கஞ்சா குடிக்கியே வா, நீ திருப்பூர் வந்துட்டு இறங்கிட்டு ஒரு லைவ் போடு, நான் வந்து உன்னை சந்திக்கிறேன். ஆம்பளையா கெத்தாக வந்து சந்திக்கிறேன். ஓகேவா? சரி, ஓகே மக்களே, பாய்.